மக்களோட வரவேற்பு எப்படி இருக்கு? மக்களுக்கு, திருவொற்றியூர் தொகுதி மக்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அதாவது முதல்வர் அவர்கள் கொடுத்திருக்கும் பல திட்டங்கள், அதுவும் குறிப்பாக இந்த மாதம் 1000 ரூபாய், அதே போல பெண்களுக்கு வந்து கல்லூரிக்கு சென்றால் 1000 ரூபாய், இந்த பேருந்துகளில் உரிமை பயணம், இது எல்லாமே வந்து மக்கள் கிட்ட பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. அதே போல வந்து திருவொற்றியூர்ல வந்து இருக்கிறதுலயே 6 சட்டமன்ற தொகுதிகளில் திருவொற்றியூர் தான் வந்து ஏரியா வைஸ் கொஞ்சம் நல்ல பெரிய இது. அதனால இன்னைக்கு கூடுதலாக இன்னைக்கு வந்து இங்க வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். போற இடத்துலலாம் கூட வந்து மக்கள், பெருவாரியான மக்கள் வந்து அவர்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரும் வாக்குகள் இங்கே வந்து அவங்க அளிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நாங்களும் அதில் நம்பிக்கையோட அந்த உற்சாகத்தோட போயிட்டு இருக்கோம்.
எதிர்கட்சிகளும் சரி, அதே போல பாரதிய ஜனதா கட்சியும் சரி, வட சென்னையில திமுக எந்த திட்டங்களையும் நிறைவேற்றல, அதனால நாங்க வெற்றி பெறத்துக்கான அதிகப்படியான வாய்ப்பு.
திருவொற்றியூர்ல எதுவும் பண்ணலன்றதெல்லாம் பொய். அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த முகத்துவாரம் நெட்டு இதுல வந்து 140 கோடி ரூபாய்க்கு வந்து அங்க தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல இங்க இருக்கிற பள்ளிகளுக்கு அப்படின்றதெல்லாம் வந்து இதற்கு முன்பு யாருமே இதை செஞ்சதில்லை. அந்த இங்க இருக்கிற கம்பெனிஸ் கிட்ட இருந்து CSR fund வாங்கி கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய்க்கு வந்து இங்க வேலை, அதாவது பள்ளிக்கூடங்கள், பார்க்கு, இது மாதிரி வந்து பல திட்டங்கள் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி திருவொற்றியூர் GHக்கு வந்து மருத்துவ உபகரணங்கள் இதெல்லாமே பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வடசென்னை வளர்ச்சி திட்டம் அப்படின்னு சொல்லி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 4181 கோடி ரூபாய்க்கு திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. அதுல வந்து திருவொற்றியூர்ல இருக்கும் அந்த கடற்கரை அந்த இது வந்து இன்னும் ஒரு 2 ஆண்டுகளுக்குள் ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு கடற்கரை இடமா வந்து வரும். அங்க நடைப்பயணம் அந்த பாதையெல்லாம். அதே மாதிரி இப்போ தேர்தல் அறிக்கையிலேயே சொல்லியிருக்கிறது வந்து மணலியில வந்து ஒரு ESI hospital வரும்னு சொல்லியிருக்காங்க. நாங்க எங்க கோரிக்கையா வந்து இங்க வந்து கல்லூரிகள், அதாவது மருத்துவக் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், கலை கல்லூரிகள் அப்படின்றது முக்கியத்துவம் கொடுத்து இங்க திருவொற்றியூர் மணலி இன்னொரு ஏரியால ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதனால வந்து எதுவும் செய்யலை அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு வந்து என்ன நடந்திருக்குன்றது தெரியாம அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. Thank you.